வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஜூலையில் டிஏ 4% உயர்ந்தால் அதிரடியாய் சம்பளம் உயரும். முழு விபரம் உள்ளே.
காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க.
1 கோடி மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நல்ல செய்தி. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஜூலை மாதம் மற்றொரு பரிசு வழங்கப்பட உள்ளது. மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் அகவிலைப்படி ஆண்டிற்கு இருமுறை, அதாவது ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அதிகரிக்கப்படுகின்றது. இது AICPI குறியீட்டின் அரையாண்டு தரவை பொறுத்தது. ஜூலை 2024இல் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களின் டிஏ மற்றும் டிஆர் மீண்டும் ஒரு முறை திருத்தப்படும். ஜனவரி முதல் ஜூன் வரையிலான அரையாண்டு AICPI குறியீட்டு எண்களின்படி பார்த்தால் அகவிலைப்படி மற்றும் அகவிலை நிவாரணம் 4% அதிகரிக்கப்படும் என தெரிகிறது. அப்படி நடந்தால் இப்போது 50% உள்ள ஊழியர்களின் அகவிலைப்படி 54% உயரும். ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் இதற்கான அறிவிப்பு வரலாம். இருப்பினும் இதற்கான அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்துதல் இன்னும் செய்யப்படவில்லை. ஜனவரி 2024இல் டிஏ 4% அதிகரிக்கப்பட்டது. இது ஜூன் 2024 வரை பொருந்தும். இப்போது அடுத்த டிஏ திருத்தம் ஜூலை 2024இல் செய்யப்படும். இது ஜனவரி முதல் ஜூலை 2024 வரையிலான AICPI குறியீட்டு தரவை பொறுத்து செய்யப்படும். ஜனவரியில் குறியீட்டு எண் 138.9 புள்ளிகளாக இருந்தது. இதன் காரணமாக அகவிலைப்படி 50.84% அதிகரித்துள்ளது. இதற்கு பிறகு பிப்ரவரியில் 139.2 புள்ளிகளாகவும், மார்ச் மாதத்தில் 138.9 புள்ளிகளாகவும், ஏப்ரலில் 139.4 புள்ளிகளாகவும் இருந்த குறியீட்டு எண்.
ஏப்ரலில் 52.43% எட்டியுள்ளதால் ஜூலையில் அகவிலைப்படி 4% அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இருப்பினும் மே மற்றும் ஜூன் மாதங்களுக்கான எண்கள் இன்னும் வரவில்லை. ஜூன் மாதத்தில் குறியீடு 0.5 புள்ளிகள் அதிகரித்தாலும் அது 52.91% எட்டும். ஜூலை முதல் புதிய கட்டணங்கள் அமலுக்கு வரும். இதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் வந்தாலும் ஜூலை முதல் புதிய உயர்வு அமலுக்கு வரும். இதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட், செப்டம்பர் மாதங்களில் வந்தாலும் ஜூலை முதலான நிலுவைத் தொகை ஊழியர்களுக்கு கிடைக்கும். ஜூலை மாதத்திலும் அகவிலைப்படி 4% அதிகரித்து மொத்த அகவிலைப்படி 54% எட்டினால் ஊழியர்களின் சம்பளம் மற்றும் அலவன்ஸ் பெரிய அளவில் உயரும். உதாரணமாக, ஒருவரின் அடிப்படை சம்பளம் ரூபாய் 50,000 எனில் டிஏ 4% அதாவது 2000ஆக அதிகரிக்கப்படும். அதாவது ஜூலை மாத சம்பளத்தில் அகவிலைப்படி ரூபாய் 2000 உயர்வு கிடைக்கும். ஒரு ஊழியரின் அடிப்படை சம்பளம் ரூபாய் 18,000ஆக இருந்தால் 54% அகவிலைப்படி அவருடைய சம்பளம் ஒவ்வொரு மாதமும் சுமார் 720 ரூபாய் அதிகரிக்கும். ஆண்டிற்கு ரூபாய் 9,720 அதிகரிப்பு இருக்கும். அடிப்படை சம்பளம் ரூபாய் 52,000ஆக இருந்தால் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 2,080 வீதம் ஆண்டிற்கு ரூபாய் 28,080 கிடைக்கும். ரூபாய் 1,00,000 அடிப்படை சம்பளம் உள்ள ஊழியர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 4,000 வீதம் ஆண்டிற்கு ரூபாய் 54,000 பலன் கிடைக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.